விளக்கு பூஜை செய்யும் போது நாம் கவனிக்க வேண்டியவை. விளக்கு பூஜையில் விளக்கிற்கு அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து சுமங்கலிகள் தாலியிலும் நெற்றி வடுகிலும் வைத்து வர அவர்களது கணவர்கள் நலமுடன் வாழ்வார்கள். திருவிளக்கு பூஜை செய்யும் போது குத்து விளக்கை தலைவாழை இலை மீது வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதனால் அந்த குடும்பம் வாழையடி வாழையாக செழிப்புற்று ஓங்கும். விளக்கின் சுடர் நிதானமாக எரிய வேண்டும். நடுங்கக்கூடாது, புகையக்கூடாது, மெல்ல தணிந்து அடங்கக்கூடாது. விளக்கேற்றும் போது விளக்கில் குளம் போல எண்ணெயை ஊற்றி தீபமேற்ற வேண்டும். விளக்கின் சுடரில் மகாலட்சுமி நிறைந்து நிலைத்து நிற்கின்ற காரணத்தால் அச்சுடரை கையாலும் கையால் வீசிய காற்றாலும் வாயாலும் ஊதி குளிர வைப்பது கூடாது. அதிகாலையில் எழுந்ததும் பூஜை அறையில் குத்து விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு ஏதேனும் ஒன்றை ஏற்றி வைக்க வேண்டும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Jaidarsh Channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Jaidarsh Channel subscribe பண்ணுங்கள். Thank you.